அத்தியாயம் பதினைந்து.
சூர்யாவின் பல நாள் வருட துயரம். சூர்யா வசுந்தரா சிறு வயதில் இருக்கும் போதே இருந்தே அவள் வேறு ஆண்களுடன் பேசினால் சூர்யா கோபப்படுவான் என்று கேட்டதும் நண்பர்கள் அனைவரும் சிரித்தனர். அப்பொழுது ராம், டே சின்ன வயசுலேயே பொறாமை காதலனா நீ, சபாஸ் மேல சொல்லு என்று கிண்டலாக கூறினான். மாஸ்டர் பொறாமை காதலன், இப்போ எதுக்கு தனியா சிரிக்கிறீங்க? இன்னும் கோவமா இருக்கீங்களா, இல்ல அந்த பொண்ணு மேல காதல் வந்துடுச்சா என்று கௌதம் கிண்டலாக கேட்டான். ஆமாம், இப்போவும் நான் அவ மேல கோவமா தான் இருக்கேன் என்று கூறினான் சூர்யா. அதற்கு ராம், இது எல்லாம் ரொம்ப ஓவர்டா, இப்ப ஏண்டா காரணம் நீ கோபப்படுறதுக்கு என்று கேட்டான். அதே அதே தானே, அதே காரணம் தானா, அவ எனக்கு பிடிக்காத ஒருத்தன் கூட பேசுறான் என்றான் சூர்யா முகத்தில் வெறுமையுடன். டே சின்ன பையன் மாதிரி நடிக்காதடா, இவ்வளோ வருஷமாச்சு இன்னும் அதே காரணமா அதே கோபமா, நம்பவே முடியல, உன்ன மாதிரி ஒரு கோபக்காரன் இருப்பான் என்றான் மனோஜ். இப்பவும் அதே காரணம்தான், ஆனா அது நடந்தது இப்போ இன்னைக்கு நான் அவளை பார்க்க ஆசையா போனேன். உங்களை தனியா அனுப்பிட்டு நான் மட்டும் மேல அவளை பார்க்க போனேன். ஆனா அவ அப்பவும் அதே பாலா கூட பேசிக்கிட்டு இருந்தா என்று தன் பற்களை கடித்தான். டே யாருடா அந்த பாலா என்று கேட்டான் மனோஜ். அதான்டா, அவதான்டா உமாவை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் அவன்தான் அந்த பாலா என்று முகத்தை சுளித்தான் சூர்யா.
ஜானின் முகம் வாடியது. அதை பார்த்த கௌதம், பாலா நல்ல
பேருடா ஜான் என்று வேண்டுமென்றே ஜானை பார்த்தான். ஆனால் ஜான் அவனை கண்டு கொள்ளவே இல்லை. சூர்யா கூறியதில் எந்த நியாயமும் இல்லை என்று நினைத்த மனோஜ், ரொம்ப அதிகமா பண்றடா சூர்யா, நீ உன் தங்கச்சி புருஷனோட ஆக போறவன், அவன் மேல ஏண்டா பொறாமை உனக்கு என்று கேட்டான். அதற்கு சூர்யா, சின்ன வயசுலேயே எனக்கு பிடிக்காதவன் அவன்தாண்டா என்றான் சூர்யா சின்ன பையன் போல். உடனே கௌதம், அதுதான் இப்போவோ அவன் உன் மச்சான் ஆக போறான், இப்போ எதுக்கு எல்லாம் நீ மறந்துட்ட, இனி நீங்க மச்சான் மாமா அப்படின்னு தான் பேசிக்க போறீங்க என்றான் சிரித்து கொண்டே. அதை கேட்ட சூர்யா ஒரு விரக்தி புன்னகை ஒன்று சிந்திவிட்டு, ஒரு சில நினைவுகள் காலத்துக்கு மனசுக்கும் மனசுல இருந்து அழியாவே, ஆனா எனக்கு வசுந்தராவை ரொம்ப பிடிக்கும், அதுவும் அதே மாதிரிதான் நான் சாகிற வரைக்கும் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நான் வீட்டுக்கு போற போறேன் அப்படின்னு தெரிஞ்சதும் என்கிட்ட அவளே வந்து பேச இருந்தும் பாலா கிட்ட பேசினதுதான் என் பழைய நினைவுகளை தூண்டி விட்டுடுச்சு.
மற்றபடி அவளை எனக்கு எப்பவும் என்கிட்ட பேசுவா. அப்படின்தான் நான் இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறேன் என்றான். பழைய நினைவுகள் என்னென்னு சொல்லுடா சூர்யா என்று கேட்போம் என்றான் கௌதம் கிண்டலாக. அப்போ ஒரு வேலைக்காரன் உள்ளே வந்தான். அவன் கையில் தலைக்காணிகளும் போர்வைகளும் இருந்தன. உள்ளே வந்தவன் சூர்யாவை பார்த்து, ஐயா பெரியம்மா இத உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க என்றான். சரி முத்து, நீங்க இத எங்க இங்க வச்சுட்டு போங்க என்றான் சூர்யா. அதற்கு மாறி தன் கையில் இருக்கும் பொருட்களை அனைத்தையும் கீழே வைத்துவிட்டு அவன் தன் தலையை சொரிந்து கொண்டே, ஐயா நான் மாறிங்க, என் பேரு மாரி என்றான். கௌதம், மாரிமுத்து அப்படிங்கிற பேர மாரி அப்படி கூப்பிட்டா என்ன, முத்து அப்படின்னு கூப்பிட்டா என்ன, எல்லாமே மாரிமுத்து தானே என்று நினைத்தான். சரி மாரி, நீங்க போங்க என்றான் சூர்யா. அதற்குள் கௌதம், டே நைட் சாப்பாடு, என் வயிறு பாவம்டா பசிக்கும் என்றான் தன் வயிற்றை தடவி கொண்டே. உடனே மாரி, ஐயா நான் இங்கேயே சாப்பாடு கொண்டு வரட்டுமா என்று கேட்டார். இல்ல இல்ல இல்ல, டைனிங் டேபிள்ல எல்லாம் சாப்பாடு எடுத்து வைங்க, நாங்க எல்லோரும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரோம் என்றான் சூர்யா. உடனே கௌதம், மாரி சிக்கன் ஃப்ரைடு மட்டன் பிரியாணி எல்லாம் ரெடியாய் ரெடியா, வேற என்னென்ன ஸ்பெஷல் என்றான் அவளாக. ஐயா இல்லைங்க, இது கல்யாண வீடு, அதனால அசைவம் சாப்பாடு கூடாது என்று கூறினார். அசைவம் தானே, சரி சைவத்துல என்னென்ன எல்லாம் இருக்கு, எனக்கு பசிக்குது என்றான் கௌதம். உடனே ராம் மாரியை பார்த்து, நீங்க போங்க மாரி என்று கூறினான். பின் கௌதமை முறைத்தான். டே, வந்த இடத்துல எப்படி மானத்தை வாங்காத, இப்போ பாரு சோறு சோறு, நம்ம என்ன ஹோட்டலுக்கா வந்திருக்கோம், பேசாம இரு என்று கௌதமை கத்தினான் ராம். அவனை விடுடா ராம். சரி சூர்யா நீ சொல்லிடா, என்ன ஆச்சு சின்ன வயசுல என்று கேட்டான் ஜான். அதற்கு சூர்யா, அதை விடுடா, இப்போ எதுக்கு பழசெல்லாம் பேசிக்கிட்டு விடுங்க என்றான். அவன் கூறிய குரலில் அழகான சோகம் தெரிந்தது. அதை உணர்ந்த ராம், இல்ல சூர்யா, சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கும் என்ன நல்லா தெரியும், ஆனா எங்களுக்கு கூட தெரியாத ஏதோ ஒண்ணு உன் மனசுல இருக்கு, ஒரு ஃப்ரெண்டா அதை நாங்க தெரிஞ்சுக்க நினைக்கிறோம், சொல்லி என்று கேட்டான். சூர்யா ஒரு பெருமூச்சை விட்டு, ம் சரி சொல்றேன், வசுந்தரா என் மாமன் பொண்ணு, நாங்க எல்லோரும் ஒரே வீட்டில தான் இந்த வீடு தான் ஒன்னா இருப்போம். ஒரு நாள் காலையில நான் வசுவை தேடி வெளியே போனேன். அப்போ அவன் அந்த பாலா கூட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. நான் அவகிட்ட போய் சொன்னேன், அவன் கூட பேசக்கூடாது அப்படின்னு. ஆனா அவ கேட்கல. அவனையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்த அப்போ வசு ஓடி வந்து என் கையை பிடிச்சி இழுத்து நான் கோபத்துல அதை தள்ளி தள்ளிட்டு ஓடி போயிட்டேன். அனை அன்னைக்கும் தான் என் வாழ்க்கையோட மோசமான நாள். அப்போ அது எனக்கு தெரியாது. கேட்கறதுக்கு சின்ன பையன் விளையாட்டு மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அவளை விட்டு கோவமா வீட்டுக்கு ஓடி வந்த அப்போ வாசல்ல என் தங்கச்சி உமா அழுதுகிட்டு இருந்தா. நான் ஓடி போய் என்னன்னு கேட்டேன். அவ சொன்னான், என் அப்பா செத்து போயிட்டாரு அப்படின்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல. முதல் நாள் ராத்திரி எனக்கும் வசுந்தராவுக்கும் உமாவுக்கும் கதை சொல்லி தூங்க வச்சாரு எங்க அப்பா. காலையில எழுந்து அவரை தேடின. அம்மா சொன்னாங்க அப்பா வெளியே போயிருக்காரு அப்படின்னு. நான் விளையாட்டா வசுந்தராவை தேடி போனேன். அங்கதான் அவளுக்கு எனக்கும் சண்டை. எங்க அப்பா இறந்து போனது அப்படின்னு கூட எனக்கு இன்னும் தெரியாது. கேட்டதுக்கு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி நான் என் அப்பா கூட முகத்தை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு கூட அப்பாவோட சடலத்தை கொண்டு வராம காட்டு பக்கமா வச்சு எரிச்சுட்டாங்க. நிறைய பூஜையெல்லாம் பண்ணாங்க கேள்விப்பட்டேன் என்று சொன்ன சூர்யாவின் கண்களில் இருந்த கண்ணீர் வெளியேறியது. அவனது குரலில் நடுங்கியது. நண்பர்கள் அதை கேட்கும் போதே சூர்யா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான் என்று உணர்ந்தனர். சூர்யா மேலும் தொடர்ந்தான். அப்போ கூட நான் வசுந்தராவை தான் தேடினேன். என் அப்பாவுக்கும் எல்லா காரியத்தையும் என் மாமா சித்தப்பா எல்லாம் பண்ணிட்டாங்க. என்னை கூப்பிடவே இல்லை. அப்போ எனக்கு ஏழு வயசுதான். ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். என் மனசுக்கு தேவைப்பட்ட ஆறுதல் என் வசுதான். ஆனா வசுந்தராவே வரல. எனக்கு ஒண்ணுனா வசுந்தரா துடிச்சு போவா. ஆனா எங்க அப்பா செத்து போனதுக்கு அப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை. என்னோட வசு என்னை பார்க்க எனக்கு ஆறுதல் சொல்ல வரவே இல்லை. அவங்க அம்மா அப்பா எல்லாம் வீட்டுல இருந்தாங்க. ஆனா வசுந்தரா மட்டும் இல்ல. வீட்டுல எல்லோரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. வசுந்தரா ரூம்ல அவ இல்ல. மாமா அத்தா எல்லோருக்கிட்டையும் கேட்டு பார்த்தேன். வசுந்தரா கோவிலுக்கு போயிட்டான் அப்படின்னு தான் மூணு நாள் சொன்னாங்க. நானும் அவகிட்ட போறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா என்ன யாரும் வீட்டை விட்டு வெளியவே விடல. மூணு நாள் கழிச்சு என்ன அவசர அவசரமாக ஊரை விட்டு அனுப்பிட்டாங்க. கடைசியாக கூட வசுந்தராவை நான் பார்க்க முடியல. எங்க மாமாவுக்கும் சித்தப்பாவுக்கும் தான் என்னை கூட்டிக்கிட்டு போனாங்க. ஊரை விட்டு வெளியே போறப்போ சிவன் கோவில் கிட்ட காரு நின்னுச்சு.
அப்போ நான் எட்டி பார்த்தேன். என்ன உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு மாடசாமி மாமா மட்டும் கோவிலுக்கு உள்ள போனாங்க. நான் அழுதுகிட்டே காரில் காத்துக்கிட்டு இருந்தேன். வசுதான் என்னை பார்க்க இங்க வருவா, அவளை கூட்டிக்கிட்டு வரதான் மாமா போயிருக்காரு அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனா அங்க பாலா தான் நின்னுக்கிட்டு இருந்தான். நான் பாலா கிட்ட வசுந்தரா உள்ளே இருக்காளாம் அப்படின்னு கேட்டேன். அவ உள்ளேதான் இருக்கா, ஆனா உன்னை பார்க்க அவ வெளியே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு ரொம்ப அழுகை வந்தது. அதோட இந்த ஊரை விட்டு போனவன் இன்னைக்கு தான் திரும்பி வந்தான். அப்பா செத்து அம்மா தங்கச்சி என் வசு என் மொத்த குடும்பத்தையும் விட்டுட்டு தனியா அனாத மாதிரி இருந்தேன். ஆனா ஒரு நாள் கூட என் வசுந்தரா அவ மறக்கல. காலம்தான் சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு இத்தனை வருஷம் ஆகியும் என் மனசு அளவுல அதே சின்ன பையன்தான் சூர்யா. சூர்யா தான். எனக்குள் நிறைய கேள்விகள் இன்னைக்கும் இருக்குடா. அதுல ஒண்ணு கூட இன்னும் எனக்கு பதில் கிடைக்கல. என் வடு என் வசு கடைசியா என்னை பார்க்க கூட வர வரல. எங்க அப்பா இறந்தப்போ வீட்டுல எல்லோரும் இருந்தோம், என் வசு இல்ல. பொதுவாக செத்து போனாங்க வீட்டுல இருக்கவங்க காரியம் முடியிற வரைக்கும் கோவிலுக்கு போக மாட்டாங்க. ஆனா என் மூணு நாளா வசு கோவில்ல இருந்தா. ஏன் என்ன ஊரை விட்டு அனுப்பி வச்சாங்க? எங்க அப்பா எப்படி செத்து போனாரு? எனக்கு எதுக்கும் பதில் இல்ல, பதில் சொல்லவும் யாரும் இல்ல, என் வசுந்தரா கூட இல்ல என்று மனதில் பொங்கி வந்த வேதனையை தாங்க முடியாமல் கூறினான். அவனால் கட்டுப்படுத்த முடியாத அவனது அழுகையை மறைப்பதற்கு தன் இரண்டு கைகளால் கொண்டு அவன் முகத்தை மூடிக்கொண்டான். சோகத்தில் மிகப்பெரிய சோகம். விவரம் தெரியாத வயதில் ஒரு குழந்தை தன் அதிக பாசம் வைத்த பெற்றோரை இழப்பது. சூர்யா பாசம் காட்டி வளர்த்த அவன் தந்தையாய் இழந்த இத்தனை வருடம் அந்த துக்கம் தீராமல் இருந்திருக்கிறான். சூர்யாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. நண்பர்கள் அனைவரும் கண் இமைக்காமல் சூர்யாவை பார்த்து கொண்டிருந்தனர். சூர்யா பேச பேச அவன் நண்பர்களுக்கும் சூர்யாவிற்கும் உருக்கமான மறுபக்கம் மனதிற்குள் இத்தனை நாள் அவன் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் வைத்திருந்த சோகம் அத்தனையும் தெரிய வந்தது. பள்ளி பருவத்திலிருந்தே இந்த ஐந்து நண்பர்களும் ஒன்றாக இருந்தனர். சூர்யா மற்றும் ராம், ஜான், மனோஜ், கௌதம் என்ற நால்வரையும் பெங்களூரில் புதிதாகத்தான் சேர்த்த ஒரு பள்ளியில்தான் சந்தித்தான். சந்தித்த முதல் நாள் அன்று வரை ஐந்து பேரும் இணை பிரியாத தோழர்களாக இருக்கின்றனர். சூர்யாவை ஒரு கம்பீரமான ஆண்மகனாக, எந்த முடிவையும் நேர்த்தியாக எடுக்கும் தெரிந்த ஒரு பக்குவப்பட்ட மனிதனாகவே தான் இதுவரை அவன் நண்பர்கள் பார்த்திருந்தனர். இருப்பினும் சூர்யாவிற்கு இப்படி ஒரு மறைக்கப்பட்ட வேதனை இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவனுக்குள் இருந்த சிறு வயதின் வேதனைகள் நிறைந்த மறுபக்கம் நண்பர்களுக்கு வேதனையை அளித்தது. சூர்யாவின் கண்களில் இருந்து நீர்த்துளிகள் வெடி வந்து வண்ணம் இருந்தனர். ஜான், மனோஜ் இருவரும் கூட கலங்கி அமர்ந்திருந்தனர். எப்பொழுதும் துடுக்குத்தனமாக பேசிக்கொண்டிருக்கும் கௌதம் கூட அமைதியாகிவிட்டான். சிறிது நேரம் அப்படியே கடந்த நண்பர்கள் யாரும் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு என்ன ஆறுதல் சொல்லி சூர்யாவை தேற்றுவது என்று தெரியவில்லை. அப்பொழுது வேலைக்காரன் முத்து உள்ளே வந்தான். ஐயா, சாப்பாடு தயாரா? நீங்க வந்திருக்கிற சாப்பாடு எல்லாம் பெரியம்மா கூட்டிக்கிட்டு வர சொன்னாங்க. வேலைக்காரன் வருகை நண்பர்களின் மௌனத்தை கலைத்தது. முதலில் கௌதம் எழுந்து நின்றான். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் என்று அழைத்தான். உடனே ராம், முத்து நீங்க போங்க, நான் வரோம் என்று முத்துவை வெளியே அனுப்பினான். முத்து வெளியே சென்றதும் சூர்யாவை பார்த்து வாடா போகலாம் என்றான் தோளில் தட்டி கொடுத்து. தன் கண்களில் துடைத்து கொண்டே ஜான் அவன் தோளில் ஆறுதலாய் தட்டி, ஆமாம் வாடா போலாம், அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க, நம்ம கீழே போலாம் வா என்றான். ஆமாண்டா மச்சான், பசிக்குது என்று மீண்டும் கௌதம் தன் வயிறை தடவினான். கௌதம் சூர்யா தன் கண்களை நன்கு துடைத்து கொண்டு எழுந்தான். நண்பன் அனைவரையும் ஒருவர் பின் ஒருவராக எழுந்து அந்த அறையை விட்டு வெளியேறினர். அப்பொழுது பழைய சகஜ நிலையில் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த மனோஜ், சூர்யா உங்க வீடு ரொம்ப பெருசா இருக்குடா, பின்பக்கம் ஒரு வீடு, பக்கத்துல ஒரு வீடு, தனித்தனியா வீடும் இருக்கும், மொத்தமா பார்த்தா இது ஒரு பெரிய வீடு, இது அரண்மனை சொல்றதுல தப்பே இல்லை என்று அந்த பழங்கால பணியில் கட்டப்பட்டிருந்த வீட்டை சுற்றி சுற்றி பார்த்தான். உண்மையில் அது ஒரு அரண்மனைதான். கிட்டத்தட்ட நான்கைந்து தலைமுறையாக பராமரித்து வருகின்றனர். அந்த மாளிகையில் பழங்கால கலைப்பொருட்கள் ஆகியோ வைக்கப்பட்டு இருந்தன. பின்னாடி யாருக்கும் சொத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனித்தனி வீடா கட்டிருக்காங்க. ஆனா ஈஸியா ஒரே வீட்டிற்கும் இன்னொரு வீட்டிற்கும் போகலாம், பக்கத்துல கட்டுனாங்க. மொட்டை மாடி கூட ஒட்டி ஒட்டி தான் இருக்கும். இது பார்க்க ஒரே வீடு மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். முன்னாடி இருக்கும் இந்த ஐந்து பெரிய வீடும் ரொம்ப பழசு.
ஐந்து தலைமுறைக்கு மேல் இருக்கும். இப்போ எங்க தாத்தா கட்டுனது தான். மீதி ரெண்டும் சோமன் சித்தப்பாக்கு மணிமேகலை அத்தைக்கும் என்றார் சூர்யான். நீ சின்ன வயசுல எங்க இருந்த? எந்த ரூம்ல தங்கி இருந்த? இங்க நிறைய ரூம் இருக்கு என்றான் ஜான். அதற்கு சூர்யா, கற்றடா முதல் மாடியில இருக்கிற என் ரூம். வா போலாம். சின்ன வயசுல நான்
அந்த அறையில் வெளிப்புறம் தாளிட்டு வைக்கப்பட்டிருந்தது. சூர்யா மிகுந்த ஆர்வத்துடன் அந்த கதவைத் திறந்தான். அந்த பழைய கதவு கிரீச் என்னும் சத்தத்துடன் திறந்து கொண்டது. அனைவரும் அந்த அறைக்குள் நுழைந்தனர். ஆனால் அந்த அறையின் பக்கத்து அறையில் கதவில் தொங்க விடப்பட்ட பூட்டு தானாகவே பலமாக ஆடியது. பார்ப்பதற்கு அதை யாரோ பிடித்து ஆட்டுவது போன்று இருந்தது. ஆனால் அங்கே யாருமில்லை.
மர்மம் தொடரும்.